ஒரு சாதனை நாளாக பதிவு செய்திருக்கின்றார் மழலை தஸ்விகா. 3 வயதில் உலக சாதனை நிகழ்த்தியிருக்கின்றார்.
வைத்தியர்.
சோழன் உலக சாதனை புத்தக
1500 சொற்களுக்கு மொழிபெயர்ப்பின் மூலம் ஆங்கில மொழியை அவர் சொல்லியிருக்கின்றார் தமிழ் மொழிக்கு.
இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினருடைய கௌரவம்.
வணக்கம் உறவுகளே. ஈழத்தைச் சேர்ந்த 3 வயது சிறுமி ஜெயகரன் தஸ்கி அவர்கள் 1500 தமிழ் சொற்களுக்கான ஆங்கில சொற்களை சொல்லி உலக சாதனை படைக்க உள்ள அது தொடர்பான காணொளியாக அமைய இருக்கின்றது. வாங்கோ காணொளிக்கு செல்வோம்.
விழாப்படகு.
இங்கே வரவேற்பதுடன் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சார்பாக திரு ரே நாகமாணியராஜா அவர்களையும் லயன் திரு ரே.
இந்தியாவினுடைய சோழன் உலக சாதன புத்தக நிறுவனத்தின் சோழன் உலக சாதனையை நிகழ்த்தும் இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருகவென வரவேற்பது இந்த விழா குழுவினர் சார்பில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வகையில் இன்றைய நிகழ்வின் கதாநாயகியாக இங்கு வருகை தந்திருக்கின்ற 3 வயது குழந்தை செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்களையும் அவருடைய அன்பு பெற்றோர்களையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருகவென வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
முச்சக்கரவண்டி சாரதி, அதிபர், ஆசிரியர், வைத்தியர், கொக்கு, நாரை, கோழி, சேவல், கிளி, புறா, மயில், காகம், வாத்து, அன்னம், தேவாலயம், எலி, நாய், பூனை, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, தேஞ்சிட்டு, பன்றி, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம், ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குமளி, வெண்ணெய்ப்பழம், வெங்காயம், கீரை, காளான், போஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, அட்டை, கரப்பன், எறும்பு, சிலந்தி, சிப்பி, சுறா, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தலை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, கசகசா, அகில்மரம், பனைமரம், மகன், மகள், அப்பா, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, புலி, ஓடு, மன்னிப்பு, திற, மூடு, விளையாடு, வெட்டு, பிடி, எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், கன்னி, நாய்வரி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, பூண்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, வட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, கணனி, கழுவு, கற்பி, இன்று, நாளை, நேற்று, போர்வை, பொறிவண்டு, உமிழ்நீர், தகர, காதலன், நீரெலி, திருவூர்தி, கோலம், தர்பூசணி, குமட்டல், மயக்கம், ஏப்பம், கசகசா, வா, போ, வேகம், முடியும், கண்மணி, நெல், தொடர்பு, ஆற்றல், பரீட்சை, கால்வீடு, விரதம், தரகர்.
வழமை போல ஒரு தினத்தை ஒரு சாதனை நாளாக பதிவு செய்திருக்கின்றார் மழலை தஸ்விகா. 3 வயது உலக சாதனை நிகழ்த்தி இருக்கின்றார். பொதுவாக ஒரு தினத்தை ஒரு சாதனை நாளாக பதிவு செய்திருக்கின்றார் மழலை தஸ்விகா. 3 வயது உலக சாதனை நிகழ்த்தி இருக்கின்றார். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இந்த 3 வயதில் நாங்கள் என்ன செய்தோம்? விரலை சொப்பிக்கொண்டு அங்கங்கு தெரிந்திருப்போம். விளையாட்டு கூட சரியாக தெரியாத ஒரு பருவம் தான் இந்த மழலை பருவம், 3 வயது. அவ்வகையான ஒரு 3 வயது மழலை சிறு குழந்தை இன்று ஒரு உலக சாதனை படைத்திருக்கின்றார். 1500 சொற்களுக்கு மொழிபெயர்ப்பின் மூலம் ஆங்கில மொழியை அவர் சொல்லியிருக்கின்றார் தமிழ் மொழிக்கு. உண்மையில் பேசுவதற்கு கூட சிரமப்படும் அந்த வயதில் இவ்வளவு நினைவாற்றலை வைத்து அவருடைய பெற்றோருக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். அற்புதமாக அவர்களுக்கான அந்த பயிற்சியை வழங்கியிருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க இந்த குறிப்பாக ஒரு இந்த தருணத்தில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இந்த சிறுமியை தஸ்விகா குறித்தான ஒரு தகவலை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியது இந்த யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்கள். அவர்கள் மூலம்தான் நாங்கள் அந்த குழந்தையின் திறமையை அறிந்து கொண்டோம். குழந்தையை பற்றி அறிந்து கொண்டு அவருக்கான அந்த சாதனை முயற்சிக்காக நாங்கள் எமது பயிற்சியை மேற்கொண்டோம். தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவர் அதற்கான முன் நின்று சகல வழிகளையும் பங்களிப்பு செய்தார். அதே போல இந்தியாவில் இருக்கும் எமது முனைவர் நீலமேகம் நிமலன் ஐயாவும் காணொலி வழிகளாக அவருடைய பல முறை அவர்களை பரீட்சித்து இன்றைய தினம் சாதனை நாளாக நியமித்து இந்த பெருந்தகைகள் முன்னிலையில் அவருடைய சாதனையை அரங்கேற்றப்பட்டது. இந்த ஊடகவியலாளர்களுக்கு அந்த வகையில் நன்றி கூறுகின்றோம். ஓய்வு நிலை அதிபர் ஏற்கனவே தங்கவேல் ஐயா சொன்னது போல அவருடைய பெற்றோர் இந்த பரம்பரையில் வராதவர்கள், கல்வி சார்ந்த பரம்பரையில் வராதவர்கள் என்றாலும் கூட அவருடைய இந்த விதை இப்பொழுது விருட்சமாக வளர்வதற்கு ஒரு அடியை எடுத்து வைத்திருக்கின்றது. பெற்றோர் தமக்கு இயன்றளவு அந்த பிள்ளையை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சாதனையின் மூலம் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த பிள்ளையை உலகறிய செய்ய வேண்டியது ஊடகவியலாளர்களாகிய உங்களுடைய கடமையாகும். இந்த பிள்ளையை நீங்கள் ஊடகம் வாயிலாக வெளிக்கொணரும் பொழுது அவருடைய எதிர்காலம் பிரகாசமாக அமையும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. உலகத்தின் வெளிச்சம் அவர் மீது படும் பொழுது அவருடைய வாழ்க்கை நிலை மேம்பட்டதாக அமையும் என்பது உறுதியானது ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த சிறுமிக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் அவருடைய சாதனை அங்கீகரித்து 1500 தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கில வார்த்தைகளை ஒப்புவித்ததற்காக தஸ்விகாவை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதிந்து அவருக்கான அங்கீகாரத்தை நாங்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் வழங்குகின்றோம்.
சோழன் உலக சாதனையாளர் செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்கள் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினால் இப்பொழுது கௌரவம் பெறுவார்கள். இன்றைய நிகழ்விலே முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு க. கண்ணதாசன் அவர்கள், தலைவர் மொழிபெயர்ப்புத்துறை கற்கைகள் துறை யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள் இப்பொழுது பதக்கத்தை அணிந்து கௌரவித்திருக்கின்றார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மராட்சி கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி அபிராமி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவித்து அமர்ந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இன்றைய விழா ஏற்பாட்டுக் குழு தலைவரும் சோழன் உலக சாதனையாளருமாக இணைந்து மழலை கௌரவம் வழங்கப்படுகின்றது. அசாதாரண தனித்திறமை வாய்ந்த இன்றைய சாதனையாளர் செல்வி ஜெயகரன் தஸ்விகா அவர்கள் அவர்களுடைய ஆற்றல் இன்றைய பொழுதிலே உலகுக்கு வெளிக்கொணரப்பட்ட அவருடைய ஆக்கப்பூர்வமான சந்தர்ப்பங்கள் கிடைக்க வேண்டும். அவர் தன்னுடைய எதிர்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு மேதையாக தென்மராட்சிக்கு மிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினருடைய கௌரவம்.
விழா குழு சார்பாக விழாவினை ஏற்பாடு செய்வதற்கு முழு காரணமாக அமைந்த திருமதி தனுராஜ் சத்யா அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவிப்பார்கள். 3 வயதிலே 1500 தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்வது என்பது அசாத்திய திறமை. அதனை இன்றைய இந்த நேரத்திலே கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்திலே தனது பெயரையும் பதிவு செய்திருக்கின்றார். அந்த வகையிலே மழலை ஜெயகரன் தஸ்வீகா அவர்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் இந்த இடத்திலே கிடைக்கப்பெற்று அவர் தன்னுடைய.
இதுபோன்ற காணொளிக்கான நம்முடன் இணைந்திருங்கள்.